Welcome to Sethu Chithra kitchen. வீட்லேயே நல்லா சாஃப்டான பர்ஃபெக்ட் பன்னீர் எப்படி பண்ணுறது அப்படின்ற ரெசிபி தான் இது. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் உங்கள் எல்லாருக்கும் தெரிய வரும். பிகினர்ஸாக இருந்தாலும் சரி, நான் சமையல் கட் பக்கமே போகலை அப்படிங்கிறவங்க யாராக இருந்தாலும் இந்த வீடியோவை பாருங்கள். உங்கள் நீங்களே பன்னீர் வந்து ரொம்ப நல்லா பண்ணிவிடுவீங்க. கடையிலலாம் போய் வாங்க வேண்டியதே கிடையாது. சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, பன்னீரை வந்து பன்னீர் திரிக்கிறதா பால் எடுப்பாங்க, அதை உடச்சி அடுப்பில் ஊற்றுவாங்க, வினிகரோ இல்லை லெமனோ விடுவாங்க, அப்புறம் பன்னீர் திரிஞ்சதாக காட்டுவாங்க. நான் ஃபுல்லாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் உங்களுக்கு சொல்கிறேன், அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் பன்னீர் திரிக்க வந்து ஒரு லிட்டர் பால் எடுத்திருக்கேன், ஃபுல் ஃபேட் மில்க் எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து வினிகர் வினிகர் வந்து ஒரு பாட்டில், இந்த ஒரு பாட்டில் ஃபுல்லாக யூஸ் பண்ண போகிறீங்கன்னா கிடையாது. இந்த வினிகர் வந்து எல்லா மார்க்கெட்டில், சூப்பர் மார்க்கெட்லேருந்து கடையில் வரையும் கிடைக்குது. இது வந்து ஒரு சின்ன டம்ளர் எடுத்திருக்கேன். அந்த டம்ளரில் கால்வாசி தான் நான் வினிகர் சேர்க்குறேன். மீதி கால்வாசி பச்சை தண்ணி தான் சேர்க்கணும். சாதா நார்மல் வாட்டர் தான் இதில் சேர்க்குறேன். கால் டம்ளர் வந்து வினிகர், மீதி கால் டம்ளர் வந்து தண்ணி. அதாவது இப்போ அரை டம்ளராக ஆயிடுது. அந்த ஒரு லிட்டர் பாலை நான் உடச்சி இந்த அடுப்பில் நான் சேர்த்துடுறேன். அடுப்பெல்லாம் நான் வந்து ஆன் பண்ணலை. அப்புறம் அந்த பால் சேர்த்துட்டு அது உள்ளே கொஞ்சம் பாலெல்லாம் ஒட்டின்னு இருக்கும், அதுக்கு வந்து கொஞ்சமாக தண்ணி விட்டு கூட அலசி அந்த பாலில் விட்டுக்கோங்க. இப்போ தான் அடுப்பை ஆன் பண்ணி பால் அடுப்பில் வச்சுட்டேன். ஒரு கரண்டி வச்சு கலந்துக்கிட்டே இருக்கணும். நல்லா சுத்தமான கரண்டி எடுத்து கலந்துக்கிட்டே இருக்கணும். ஒரு கொதி அந்த வர வரையும் கலந்து விடணும். அவ்வளோதான். ஒரு கொதி வந்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். ஆஃப் பண்ணிவிட்டு அந்த வினிகரை கொஞ்சம் கொஞ்சமாக விடணும், ரொம்ப விடக்கூடாது. அதை பாருங்கள் எவ்வளோ விடுறேன் பாருங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு திரிக்கணும். ஃபஸ்ட்டு ஒரு தடவை விட்டு பாருங்க அப்படியே திரிக்கிறேன்னா அப்புறம் இன்னும் கொஞ்சம், ஏன்னா அந்த பன்னீர் வந்து நல்லா கிளியராக இந்த பால்லேருந்து பிரிஞ்சு வரணும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக விடணும். நீங்கள் மொத்தமாக அப்படி விட்டுடக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக விடணும். இப்போ வந்து இன்னொரு தடவையும் விடுறேன் பாருங்கள். இப்போ பால் வந்து நல்லா கேடல் ஆகுது. அந்த பால் ப அந்த வெள்ளை கலரில் பால் தான் வருது, கேடல் ஆகுது. இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் நல்லா தெரியணும், அதாவது தண்ணி நல்லா தெளிவாக தெரியணும். அந்த அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக இந்த வினிகரை விட்டு கலந்துக்கிட்டே இருக்கணும். சில பேர் வந்து வினிகர் வந்து எந்த அளவுக்கு விடணும், எப்படி விடணும் அவங்களாம் தெரியாது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள்.
ஒரு சிலருக்கு இந்த பன்னீர் வந்து வீட்டில் செய்வாங்களா அப்படின்றது கூட தெரியாது. ஆரம்பத்தில் எனக்கே பன்னீர் வந்து வீட்டில் செய்யலாம் அப்படின்றதே எனக்கே தெரியாது. அதுக்கப்புறம்தான் ஒரு சில ஃப்ரெண்ட்ஸுங்க மூலயமா நான் கற்றுக்கிட்டேன். இதை பாருங்க, நல்லா திரிஞ்சு வருது. எந்த அளவுக்கு நம்ம வந்து இந்த பால் வந்து திரியறத நல்லா க்ளீனாக திரிஞ்சு வருது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நான் விடுறேன். அந்த தண்ணி தெளிவாக இருக்கணும். பன்னீர் தனியாக, தண்ணி தென் தனியாக அப்படி தெளிவாக இருக்கணும். அது வரை கொஞ்சம் கொஞ்சமாக வினிகர் விட்டு கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. இதை பாருங்க, இப்போ தொட்டு பார்க்குறேன், நல்லா சாஃப்டாக இருக்குது பன்னீர். பாருங்கள், தண்ணி நல்லா தெளிவாக அப்படி தெளிஞ்சு வந்துடுது பாருங்கள். இது பாருங்க, ஆ இப்போ பாருங்கள், இந்த தண்ணி வந்து நல்ல நியூட்ரிஷன் வேல்யூ இருக்குது பாருங்கள். மிச்சம் மீதி மிச்சம் மீதியே கொஞ்சம் இருக்குது. அது வந்து அது வேஸ்ட்டு தான். அது இந்த அளவு வந்தாலுமே நிறுத்திக்க வேண்டியது தான். இந்த மாதிரி தெளிவாக வரணும். இப்போ வந்து இது வந்து பன்னீர் மேக்கர். இது இது இருந்தால் தான் பன்னீர் பண்ணணும் என்ற அவசியம்லாம் கிடையாது. ஒரு துணியில் கூட அப்படி வடிகட்டி கூட வச்சுக்கலாம், அது உங்கள் இஷ்டம்தான். ஒரு துணியை அப்படி போட்டுட்டு, இல்லை நீங்கள் ஒரு இந்த ஜல்லாடையில் கூட துணியை போட்டு நீங்கள் வடிகட்டி வச்சுக்கலாம். இப்போ இதில் நான் வடிகட்டிடுறேன். வடிகட்டிட்டு ஒரு ஒரு மணி நேரம் டிஸ்டர்ப் பண்ணாமல் அப்படியே விட்டுடணும். இந்த தண்ணிக்கு இந்த தண்ணி வேணுன்றவங்க இதை எடுத்து நீங்கள் நல்லா அதை வந்து சூப் பண்ணும்பொழுதெல்லாம் இதை சேர்க்கலாம். அவ்வளோ நல்லாயிருக்கும் இது. இந்த பாருங்க, நல்லா வடிகட்டிட்டேன். அந்த பாத்திரமாக க்ளீனாக இருக்குது பாருங்கள். அதனால தான் பால் வைக்கும் பொழுதே நான் கரண்டியை விட்டு கலந்து விட்டுக்கிட்டே இருங்கன்னு நான் சொன்னேன். இப்போ இதை மூடி போட்டு அது மேலே ஒரு வெயிட் வச்சுட்டு ஒரு மணி நேரம் இதை டிஸ்டர்ப் பண்ணாமல் வி விடணும். அதுக்கு முன்னாடி கொஞ்சம் தண்ணி விட்டு அலசிக்கணும். ஏன்னா நம்ம வினிகர் சேர்த்துருக்கோம் இல்லையா, அந்த புளிப்பு டேஸ்ட் இருக்கும். அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு தான் கொஞ்சமாக தண்ணி விட்டு கொஞ்சம் அலசிக்கணும். அலசிட்டு அதுக்கப்புறம் இதை மூடி அதை வெயிட் போட்டு வச்சிடணும். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்னுடைய வீடியோவை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் என்ற ஆப்ஷனை தொடுங்க. அப்போ தான் நான் போடுற ஒரு ஒரு வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு காட்டும், உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஹைப் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். இதை உங்கள் வீட்டில் நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.
இப்போ அப்படியே வச்சுட்டேன், அந்த மூடி போட்டு வச்சுட்டேன். இதுக்கு மேலே ஒரு வெயிட்டு வைக்கிறேன். இந்த பூண்டுலாம் தட்டுவோம் பார்த்திங்களா, மிளகு தட்டுறது, அதை எடுத்து இப்படி வச்சிடுறேன். அந்த கவுத்து போட்டு வச்சிடுறேன். ஒரு ஒரு மணி நேரம் போகட்டும், அதுக்கப்புறம் எடுக்கலாம். ஒரு மணி நேரம் ஆகிடுது. பன்னீர் வந்து நல்லா பர்ஃபெக்டாக ரொம்ப நல்லா வந்துடுச்சு. இந்த பன்னீரில் பன்னீர் பட்டர் மசாலா, பன்னீர் புர்ஜி, பன்னீர் பக்கோடா, சில்லி பன்னீர், ரசகுல்லா கூட பண்ண ரசகுல்லா எது வேணாலும் பண்ணலாம். இந்த பாருங்க, ரொம்ப நல்லா வந்துடுது. இப்போ அதில் மூடி வச்சுருக்கிற அந்த துணியை எடுத்துடுறேன். நல்லா பர்ஃபெக்டாக நம்ம கையாலேயே பன்னீர் ஈஸியாக செஞ்சிடலாம். நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், ஹைஜீனிக்காகவும் இருக்கும். இது நல்லா க்யூப்ஸ் போட்டுடுறேன். இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பு வரணும் அப்படின்றதுக்காக தான் நம்ம வந்து பன்னீர் மேக்கரை யூஸ் பண்ணுறோம். இது வந்து பன்னீர் மேக்கர் யூஸ் பண்ண என்ற அவசியம் கிடையாது. இருக்கிறவங்க யூஸ் பண்ணுங்க, இல்லைன்னா விட்டுடுங்க. இதை பாருங்கள், என்ன அழகாக வந்திருக்கு. நல்லா சாஃப்டாகவும் வந்திருக்கு பாருங்கள். நல்லா ஸ்பாஞ்சியாக அவ்வளோ நல்லா இருக்குது. ஹோம்மேட் பன்னீர் வீட்லேயே நீங்களும் செய்யலாம் இந்த வீடியோவை பார்த்து. Thank you.